அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் உங்களோட குழந்தைய, அதாவது உங்களோட பையனையோ பொண்ணையோ அரசு பள்ளியில் சேர்க்குறதா, இல்லை அரசு உதவி பெறும் பள்ளியில் சேர்க்குறதா, இல்லை தனியார் பள்ளியில் சேர்க்குறதா அப்படின்ற குழப்பமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மூன்று காணொலியையும் பாருங்கள். இந்த காணொலியிலே நான் இன்னும் ரெண்டு லிங்க் கொடுக்குறேன். அதில் நான் வந்து அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி அது ரெண்டுத்தையும் கவர் பண்ணியிருப்பேன். இந்த காணொலியில் நான் தனியார் பள்ளியை கவர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். தனியார் பள்ளியில் நான் வந்து கட்டணம் செலுத்தி படிக்கிறத பற்றி பேச வ- வரல. இங்கே தனியார் பள்ளியில் கட்டணம் இல்லாமல் நம்மளோட பிள்ளைகளை படிக்க வைக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி தான் நான் இப்போ இந்த காணொலியை உங்கள்கிட்ட பகிர போகிறேன். T N R T E admission twenty twenty four இப்போ நடந்துகிட்ருக்கு. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன் தமிழ்நாடு தான். ஸோ நம்பர் ஆஃப் சீட்ஸ் எவ்வளோ அவைலபிளாக இருக்குது அப்படின்னா ஒரு லட்சத்துக்கும் மேலேயே அவைலபிளாக இருக்குங்க. இதை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இப்போ ஓப்பனில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸ் உங்களுக்கு வந்து கிடையாது. ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணணும். இ சேவா சென்டர்ஸில் நீங்கள் ஹெல்ப் கேளுங்க. இந்த ஆர்டிஇடிஎன் அட்மிஷனுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் முடியுது. அந்த மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயே உங்களுக்கு வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்ஸோட லிஸ்ட்டும் வந்து டிஸ்ப்ளே ஆகும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லாட்ரி பேஸ்டு தாங்க. இதில் வேறு எந்த இன்ஃப்ளூயன்ஸுமே கிடையாது. ஆர்டிஇடிஎன் செலெக்ஷன் லிஸ்ட்டுன்னு உங்களுக்கு வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டும் கொடுப்பாங்க. அதில் நம்ம பிள்ளைகளோட பேர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த தனியார் பள்ளியில் நம்ம வந்து இலவசமாக நம்ம குழந்தைய படிக்க வைக்க முடியும். செலெக்ஷன் லிஸ்ட்டில் நீங்கள் உங்கள் குழந்தையோட பேரை பார்த்துட்டீங்க அப்படின்னா எந்த பள்ளியில் சீட் கிடச்சிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த பள்ளிக்கு நீங்கள் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து ரிப்போர்ட்டும் பண்ணணும். ரிப்போர்ட் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை, நீங்களும் உங்கள் குழந்தையும் பள்ளிக்கு போய் ஃபார்மலாக வந்து அந்த பள்ளியோட அட்மிஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி அங்கே போய் ஜாயின் பண்ணுறது தான். நீங்கள் ரொம்ப முக்கியமாக எடுத்துகிட்டு போக வேண்டிய ஆவணங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஆதார் கார்டு உங்களோடது, உங்கள் குழந்தையோடது, பர்த் சர்டிஃபிகேட் குழந்தையோடது, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ குழந்தையோடது, கேஸ்ட் சர்டிஃபிகேட், இமெயில் ஐடி, ஒருவேளை பிலோ பாவர்ட்டி லைனாக நீங்கள் இருந்தீங்கன்னா பிபிஎல் கார்டு வச்சுருந்தீங்கன்னா அது, பேரண்ட்ஸோட I D proof, income certificate, mobile number ஒன்று வச்சுக்கோங்க. அந்த மொபைல் வந்து ஆக்டிவாக எந்த மொபைல் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் கொடுங்க எப்பயுமே. ரெசிடென்ஸ் ப்ரூஃப் கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் ரெசிடென்ஸ் ப்ரூஃபுக்கு வந்து நீங்கள் உங்களோட ஆதார் கார்டே நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ரேஷன் கார்டு ரெசிடென்ஸ் ப்ரூஃபாக கொடுக்கலாம். இந்த மாதிரி ரெசிடென்ஸ் ப்ரூஃபையும் மறக்காமல் கொடுத்துருங்க.
நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா T N dot R T E admission dot G O V dot in அப்படின்ற இந்த அஃபீஷியல் வெப்சைட்குள்ளே போகணும். அந்த ஹோம் பேஜ்லேயே உங்களுக்கு என்ன இருக்கும்னா ஸ்டார்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு அந்த லிங்க் இருக்கும். நீங்கள் அந்த லிங்க்கை டச் பண்ணாலே போதும். அதுக்குள்ளே போனோன்னே அப்ளிகண்ட்டோட நேம் என்ன, ஜெண்டர் என்ன, கிளாஸ் என்ன, டேட் ஆஃப் பர்த் என்ன, இந்த மாதிரி சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணணும். நல்லா செக் பண்ணிக்கோங்க. நேம்லாம் கரெக்டாக இனிஷியலோட டைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சேவ் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்துருந்த அந்த டீட்டெயில்ஸ்க்கெல்லாம் வந்து என்ன வரும், login details, application number, password இதெல்லாம் வரும். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் என்ட்ரு பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்குதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்றதை தான் நான் வந்து இதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன். ஸோ சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இதுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் உங்களுக்கு மே மந்த்தே ரிலீஸ் ஆகிடும். ஸோ அப்ளிகேஷனை கரெக்டாக போட்டுருங்க டைமுக்கு. மே மந்தில் செலெக்ஷன் லிஸ்ட் வரும். அதை எடுத்துகிட்டு எந்த பள்ளியில் உங்களுக்கு கிடச்சிருக்கோ, ரெசிடென்ஸ் இதுக்கு தாங்க ரொம்பவே முக்கியமாக கொடுக்க சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் வந்து ரெசிடென்ஸ் ப்ரூஃப் கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா தான் உங்கள் ரெசிடென்ஸுக்கு பக்கத்தில் இருக்க தனியார் பள்ளியில் நீங்கள் இலவசமாக படிக்க முடியும். ஸோ மறக்காமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.